ஓகே, வண்டி வெளியே போட்டா.
அண்ணே தொண்டி IMK wait பண்ணுங்க. டாடா வெளியே போட்டு.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர்KTR தர்மராஜ் மாறன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட்டமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
இல்லை பலவிழில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட்டமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர்KTR தர்மராஜ் மாறன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அப்பு கிளாதிரி கிருஷ்ணன் அவருடைய மகன் வண்டிக்கு போங்க, வண்டிக்கெல்லாம் போதான். ரொம்ப நேரம் ஆச்சா உங்களை மிஸ் பண்ணி உங்க அப்பா தேடுறாரு. சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே PK media சாப்பாடு வந்துருச்சானே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர்
திருப்பவனம் புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காரி காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீதி SMR Murali அவர்கள் நினைவாக சங்கையா பாய்ஸ் ஆயத்தப்படுத்தி உள்ள வந்துருங்கனே.
வாடிவாசல்ட்ட வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறை பதிக்கும்
பதிக்க போவது காளையா?
காளையர்களா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் விட்டுவிடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
ராமநாதபுரம் மாவட்டமா
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
திருவளந்தூர்KTR. தர்மராஜ் அவரது மாறன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே போராட்ட பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியாம் பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா,
சிலு சிலுக்கின்ற காலையா
துடி துடிக்கின்ற நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
இல்லை பலவிழி ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அடுத்த மாட்டுக்கா சரி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள்
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட்ட மஞ்சு வீரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலிசிலிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ரெண்டு பேரும் விட்டுட்டு சாப்பிடாதே, வகுறு வலிக்கும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
பைய சாப்பிடு, விக்கிக்கிறோம், பைய சாப்பிடு.
அண்ணே
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. பண்ணிக்க, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்க, ஃபர்ஸ்ட் எய்டு போ, ஃபர்ஸ்ட் எய்டு போ தம்பி.
ஃபர்ஸ்ட்
நான் சப்ஸ்டியூட்டா இருக்கிறேன். காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்டு போயிரு, உட்கார கூடாது இங்க போய். ஃபர்ஸ்ட் எய்டு போ, நான் சப்ஸ்டியூட்டா இருக்கிறேன். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்க, கை தூக்கிட்டு இறங்க போ.
அண்ணே சப்ஜெக்ட் இங்க வந்துட்டு போங்கண்ணே.
சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்பவனம்புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காரி காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடவீடு SMR Murali நினைவாக சங்கையா பாய்ஸ் விரைந்து உள்ள வந்துருங்கனே.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, இல்லை அருள் மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலில இருந்து 2 பேரும் தான் கத்திக்கிருக்கான்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மத்திய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட்டமஞ்சு வீரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலிசிலிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர்KTR. தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளையா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு ஆடு களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருவாளந்தூர்KTR. தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க அப்பா போட்டினா இது இல்லையா? போட்டு எல்லாம் அமைதியா இருக்க.
ஜோர கைத்தட்டி விசிலடிங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடி, கை தட்டுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள். கை தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது.
தம்பி அணே, ஆரஞ்சு கலர் துண்டு ஜம்பனி அணே. வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
வரலா
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இல்லை காலையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறை படைப்பதற்காக
நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீட்டியங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
அதுவே ஆக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வாழந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை தொண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் பார்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்பவனம்புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காரிக்காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு SMR Murali நினைவாக சங்கையா பாய்ஸ் விரைந்து உள்ள வந்துருங்கனே.
சங்கையா பாய்ஸ் வீரர்கள் விரைந்த உள்ளர வந்துருங்கப்ப.
அது
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு திருவாலாந்துரா தொண்டியா? எங்க வாப்பா? திருவாலாந்துரா தொண்டியா? திருவாலாந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா, தொண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வாப்பா? நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையா காளையா?
காளையர்களா, காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்கண்ணே, மாட்ட விட்டுருங்க, சேஃப்டி இறங்கியவனே. உண்மையிலே சிறந்த ஒரு சுற்று.
சிறப்பான ஆட்டம் தம்பி, சேஃப்டியா இருங்க.
அண்ணா 7ஆம் நம்பர்.
தனது இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.